நம்ம கிட்ட யாராவது சோழர்கள் கட்டின கோயில்லையே சிறந்த கோயில் எது அப்படின்னு கேட்டால் நம்ம உடனே ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில்னு சொல்கிறோம். ஆனால் பாண்டியர்கள் கட்டினதுலேயே சிறந்த கோயில் எது அப்படின்னு கேட்டால் நம்ம ஒரு செகண்ட் யோசிப்போம். நிறைய பேருக்கு பாண்டியர்களுடைய கட்டடக்கலையை பற்றியே தெரியாது. அப்படி இன்னைக்கு நம்ம போக போகிற கோயில் எட்டாம் நூற்றாண்டில் தஞ்சை பெரிய கோயில் கட்டினதுக்கு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே பாண்டியர்களால் கட்டப்பட்ட ஒரு கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். இந்த கோயில் ஒரு பாறையை குடைஞ்சு கட்டின ஒரு குடைவரை கோயிலாக இருக்குது. இந்த கோயிலை தமிழகத்தின் எல்லோரம்னு நம்ம அழைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம போக போகிறது ரொம்பவும் பழமையான கோயிலுங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாலேயே இருக்கிற பழமையான கோயில்கள் எதுன்னு பார்த்தா இந்த கோயிலும் ஒன்று. எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோயில் தமிழர்களுடைய கட்டிடக்கலைக்கு ஒரு உதாரணமாக விளங்குதுங்க. இன்னைக்கு நம்ம கட்ட போகிற பில்டிங், அதாவது ஆரம்ப காலத்திலிருந்து இன்னைய வரைக்கும் அடியில் நம்ம ஃபவுண்டேஷன் போட்டு பேஸ்மெண்ட் போட்டு அப்படி தான் எழுப்புவோம். ஆனால் இந்த கோயில் மேலேருந்து கீழே கட்டப்பட்டுச்சுங்க. ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி மேலேருந்து கீழே கட்டின கோயிலுங்க இது. ஒரு பெரிய பாறையில் ஏழு புள்ளி அஞ்சு மீட்டர் கீழே குடஞ்சி இந்த கோயிலை கட்டியிருக்காங்கங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது? இந்த கோயில் யாரால கட்டப்பட்டுச்சு? இந்த கோயிலுக்கு எப்படி போகணும்? இந்த கோயிலுடைய சிறப்பம்சம் என்ன? இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன? இந்த கோயில் முழுவதும் கட்டி முடிக்கல, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான டிராவலை பற்றியும் டூரிஸ்ட் பிளேசஸை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கழுகுமலை அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கழுகுமலையில தான் இந்த வெட்டுவான் கோயில் இருக்கு. நீங்கள் இங்கே பஸ்ஸில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோவில்பட்டியிலிருந்து உங்களுக்கு இங்கே வரதுக்கு பேருந்து இருக்குது. உங்களோட ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா கூகுள் மேப்பில் கரெக்டாக kalugumalai vettuvan கோயில்னு போட்டிங்கன்னாலே உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்துருங்க. இந்த கோயில் இப்போ தமிழ்நாடு அரசோட தொல்லியல் துறை தான் இந்த கோயில் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இங்கேருந்து மலை மேலே கொஞ்சம் ஏறி போகணுங்க. ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும். படிக்கட்டுகள்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க, நடந்து போகணும். இந்த கோயில் எட்டாம் நூற்றாண்டு பாண்டிய அரசர் மாரஞ்சடையன் அப்படிங்கிறவர் கட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்கங்க. இந்த கோயில் கட்டி முடிக்கும் பொழுது பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கு. அதற்கான காரணம் என்னன்னா, ஒன்று போர் நடந்து அரசர் இறந்ததா சொல்றாங்க, இல்லைன்னா இந்த சிற்பியை யாரோ கொன்னதா சொல்றாங்க. பல காரணங்கள் சொல்றாங்க. ஆனா சரியான காரணம் எது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியலங்க. இங்க நம்ம கோயில் வரைக்கும் போறதுக்கு ஈஸியா பாறைகளையே செதுக்கி படிக்கட்டுகள் மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே போற மாதிரி சைட்ல கம்பிலாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே சமணர்களோட படுக்கையும் இருக்கு. அதை பத்தி வேற ஒரு வீடியோல நம்ம பார்ப்போம். இப்ப வாங்க நம்ம கோயிலுக்கு போய் இந்த கோயிலை பத்தி மேலும் தெரிஞ்சுக்கலாம். கழுகுமலை அடிவாரத்துல ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு முருகர் கோயில் இருக்குங்க. அந்த முருகரை கழுகாச்சலமூர்த்தின்னு பக்தர்கள் வழிபடுறாங்கங்க. அவரை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். இப்ப நம்ம மலை மேல இருக்கிற வெட்டுவான் கோயிலுக்கு வந்துட்டோங்க. வாங்க போய் பார்க்கலாம். நான் மலை மேலே ஏறி கோயில்கிட்ட வந்துட்டேங்க. கோயில் எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்களேன். அந்த பாறை, நம்ம நின்றுட்டு இருக்கிற பெரிய பாறை நடுவில் ஏழு புள்ளி அஞ்சு மீட்டர் குடஞ்சு கட்டியிருக்காங்க. மேலேருந்து கீழ்வாட்டமாக இந்த கோயில் கட்டியிருக்காங்கங்க. பாண்டியர்களுடைய கட்டிடக்கலையை நம்ம என்னன்னு சொல்றது, எவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்காங்கங்க. மேலே இருக்கிற அந்த பார்டரிங் அதெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது.
இந்த கோயில் கட்டிக்கிட்டு இருக்கும் பொழுதே ஒரு போர் வந்ததுனால இந்த கோயிலோட கட்டுற பணி நின்றதா சொல்கிறாங்க. இன்னொரு கதை சொல்லப்படுது. இந்த ஊரில் ஒரு சிற்பி வாழ்ந்துட்டு இருந்ததாகவும் அந்த சிற்பி அவரோட மகனை ஒரு திருவிழா நேரத்தில் தொலைச்சிட்டாரு. சிற்பி ரொம்ப நாளாக தனியாகவே வாழ்ந்து பல சிற்பங்களை செதுக்கிட்டு இருக்காரு. அப்போது அவருக்கு ஒரு செய்தி வருது, உன்னோட சிறந்த சிற்பி ஒருத்தன் இருக்கான்னு. அவர் தேடி இங்கே வந்து பார்க்கும் பொழுது ஒரு சிற்பி இந்த கோயிலை கட்டிட்டு இருந்தார். அப்போது பின்னாடி இருந்து வந்து ஒரு கோடாரியில் அந்த சிற்பியோட தலையிலேயே அடித்து இந்த சிலை செதுக்கிட்டு இருந்த சிற்பி இறந்துடுறாரு. அப்போ பார்க்கும்போது இது அவருடைய மகன் தான், தொலைந்து போன அவர் மகன் தான் இந்த கோயிலை கட்டிட்டு இருக்காருன்னு நினச்சி அவர் வருத்தப்படுறாரு. அப்படி ஒரு கதை சொல்லப்படுது. இந்த கோயிலுடைய கருவறையில் இப்போ விநாயகர் வச்சுருக்காங்க. இந்த விநாயகர் வந்து கோயில் கட்டும்போது இருந்தவர் கிடையாது. இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வச்சிருந்த விநாயகர் சிலை தான் இப்போ கோயில் கருவறையில் இருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இங்கே பாருங்கள், ரெண்டு சைடுமே பாறை அப்படியே குடஞ்சு எடுத்து கட்டியிருக்காங்க. கோயிலை சுற்றி வர்றதுக்கும் இங்கே பாறைகளுக்கு நடுவுலையே கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இடத்துலலாம் நம்ம போகிறதுக்கு நார்த் இந்தியாவில் இருக்கிற எல்லோராக்கு போய் எல்லோராவை பார்க்க முடியாதவங்க நீங்கள் கண்டிப்பாக இங்கே வரலாம். இந்த கோயிலை தான் தென்னிந்தியாவின் எல்லோரோன்னு சொல்கிறோம். இந்த கோயிலில் இருக்கிற சிற்பக்கலைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேர்த்தியாக இருக்குங்க. இதுவும் ஒரு குறிப்பிட்ட பூதகணங்களோட சிலை. இன்னைக்கு நம்ம ஈமோஜி அப்படிங்கிற ஒன்று இன்னைக்கு யூஸ் பண்ணுறோம் ஃபேஸ் எக்ஸ்பிரஷனில். ஆனால் இந்த பூதகணங்களில் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு சிலைகள்லையுமே. அந்த பூதகணத்தோட ஃபேஸை பாருங்கள், ஒவ்வொரு ஃபேஸ்லையுமே ஒரு தனித்தனி எக்ஸ்பிரஷன் இருக்கும். நீங்களே பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபேஸ் வந்து ஒரே மாதிரியே இருக்காது எல்லா சிற்பத்துலேயுமே. ஒன்று சோகமாகவும் சந்தோஷமாகவும் ஒரு முக பாவனை இருக்கும். அவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்காங்க. பாருங்க, ஒரு மலையை பாறையை பா சேப்பில் உடச்சி கட்டியிருக்காங்கங்க. இந்த கோயில் வந்து குடைவரை கோயில் வகையில் வரும். கோயில் முன்னாடி கொஞ்சம் முழுமை பெறாமல் இருக்கு. அதுக்குள்ளதான் அந்த சிற்பிக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம், இல்லைன்னா போர் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி மட்டும் ஃபினிஷிங் இல்லாமல் அப்படியே விட்டுருக்கிறது நல்லாவே தெரியுது. கோயில் விமானத்தை பார்த்தீங்கன்னா எல்லா பணியுமே முடிஞ்சிருந்துச்சு பர்ஃபெக்டாக. கோயில் மூணு சைட்லேயுமே எல்லாமே கட்டிட்டாங்க. பட் முன்னாடி மட்டும் ஏதோ ஒரு ப்ராப்ளமால வேலையை அப்படியே நிறுத்தியிருக்காங்க. இங்கே செதுக்கப்பட்ட சிற்பங்கள்ல நரசிம்மர், பிரம்மா, தட்சிணாமூர்த்தி, திருமால், முருகர்னு பாண்டிய நாட்டு பெண்கள்னு நிறைய பூதகணங்களும் செதுக்கியிருக்காங்கங்க. இப்போ நான் கோயிலினுடைய தெற்கு திசையில இருக்கேன். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறவர் தான் தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்தியை மிருதங்க தட்சிணாமூர்த்தி அப்படின்னு அழைக்கிறவங்க. இந்த கோயில்ல இருக்கிற பல சிற்பங்கள் உடஞ்சிருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். அதுக்கு காரணம் வந்து போர் நேரத்துல யாராவது உடைச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இன்னொன்னு வெதர் ஒரு பெரிய ரீசனா இருந்திருக்கு, மழை வெயில் அப்படின்னு. இந்த கோயிலுடைய நான்கு சைட்லையுமே நந்தி சிலையையும் நம்ம பார்க்க முடியுங்க. சிவன் பார்வதி சிலையும் இதுல இருக்கு. இந்த கோயில் வந்து கிழக்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்குங்க. சரியா எட்நூறாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. தஞ்சை பெரிய கோயிலுக்கு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கோயில் கட்டியிருக்காங்கங்க. தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடிய பழமையான கோயில்ல இந்த கோயிலும் ஒன்று. சோழர்களோட கோயில் கட்டிடக்கலைக்கு உதாரணம் நிறைய இருக்கு. ஆனா இந்த கோயில் கட்டிடக்கலை பாண்டியர்களுடைய பெருமையை உலகத்துக்கும் சொல்ற மாதிரி இருக்குங்க.
இந்த கழுகுமலையில் சைவர்களும் இருந்திருக்காங்க, சமணர்களும் இருந்திருக்காங்க நம்பப்படுதுங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் மலை மேலே சமண படுக்கை இருக்குது. அந்த சமண படுக்கையை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இங்கேயே இந்த மலை அடிவாரத்தில் முருகர் கோயில் இருக்குது. முருகர் கழுகாச்சலமூர்த்தியாக இருக்காரு. அவரை பற்றியும் நம்ம வர இருக்கக்கூடிய வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கோயிலுக்கு ஏற்கனவே போயிருந்தீங்கன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.